கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி நாலு சட்டப்பிரிவு முப்பத்தாறிலிருந்து ஐம்பத்தொன்று வரை தரப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டும் நெறிமுறைகளுக்கான தனியாக எந்த ஒரு வகைப்பாட்டினையும் கொண்டிருக்கவில்லை. இருப்பினும் பொருளடக்கம் மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் அவை மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது சமதர்ம, காந்திய மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை என்றும் பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. அரசு நெறிமுறை கோட்பாடுகளை மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது. ஆனால் இவை ஒரு நாட்டினை நிர்வகிக்க அவசியமானவை. இதை கட்டாயமாக பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதை எந்த நீதிமன்றமும் கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் நாட்டை நிர்வகிக்கிறது அவசியமானதுங்கிறாங்க. அடுத்து சமுதாய நலனினை மக்களுக்கு தருவதே இதன் நோக்கம். இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என பி ஆர் அம்பேத்கர் எதனை குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்பாங்க. அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை குறிப்பிடுகிறார். இதயமும் ஆன்மா அப்படின்னு சொன்னது வந்து அடிப்படை உரிமைகளை, அதாவது பிரிவு முப்பத்தி ரெண்டு. அடிப்படை உரிமைகளுக்கும் அரசு நெறிமுறை கோட்பாடுகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள். அடிப்படை உரிமைகள் இவை அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்து பெறப்பட்டவை. ஆனால் அரசு நெறிமுறை கோட்பாடுகள் வந்து அயர்லாந்து நாட்டில் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. அடிப்படை உரிமைகள் என்பது அரசாங்கத்தால் கூட இந்த உரிமையை சுருக்கவோ நீக்கவோ முடியாது. ஆனால் அரசு நெறிமுறை கோட்பாடுகள் வந்து அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல் தான். இது வந்து கட்டாயமாக செய்யணும்னு அவசியம் கிடையாது. இவற்றை நீதிமன்ற சட்டத்தால் செயல்படுத்த முடியும். ஆனால் எந்த நீதிமன்றமும் கட்டாயப்படுத்த முடியாது அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை. அடுத்தது அடுத்த பாயிண்ட்டு, இவை சட்ட பெற்றவை. அதாவது அடிப்படை உரிமைகள் சட்ட ஒப்புதலை பெற்றவை. இவை தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றவை. இந்த அரை அரி உரிமைகள் நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுக்கிற வலு வலுப்படுத்துகிறது. இந்த கொள்கைகளை செயல்படுத்தும் பொழுது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உருவா உறுதியாகிறது. சாரி அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நாற்பத்தஞ்சு திருத்தப்பட்டு பிரிவு இருபத்தொன்று ஏவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டது. இந்த திருத்தம் மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியை early child care and education E C C E ஆறு வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு வழங்க அறிவுறுத்துகிறது. பிரிவு இருபத்தொன்னின்படி தான் இந்த C E C C E early child care and education அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது அடிப்படை கடமைகளை பற்றி பார்த்தலாம்.
இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் என்பவை முன்னாள் சோவியத் யூஎஸ்எஸ்ஆர் ரஷ்யா அரசியலமைப்பின் தாக்கத்தால் சேர்க்கப்பட்டவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு அமைக்கப்பட்ட சர்தார் சுரன் சிங் கமிட்டி குழு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்ய பரிந்துரைத்தது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்த அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டது. அடுத்தது இந்த சட்ட திருத்தம் அரசியலமைப்பின் பகுதி நாலு ஏ என்ற ஒரு புதிய பகுதியை சேர்த்தது. இந்த பகு புதிய பகுதி ஐம்பத்தொன்று ஏ என்ற ஒரே ஒரு பிரிவை மட்டும் கொண்டது. இது குடிமக்களின் பதினோரு அடிப்படை கடமைகளை விளக்கும் குறிப்பிட்ட சட்ட தொகுப்பாக உள்ளது. அடிப்படை கடமைகள் பதினொன்றுக்கு அதை பார்த்துடலாம். அடிப்படை கடமைகளின் பட்டியல், அதாவது ஏ, அது ஆ சொல்லலாம். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியலமைப்பு, அதன் கொள்கைகள், நிறுவனங்கள், தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் ஆகியவற்றை மதித்தல். இது வந்து ஏ. அடுத்தது ஆவணம் பார்க்கலாம். சுதந்திர போராட்டத்தை தூண்டுகோலாக அமைந்த உயரிய நோக்கங்களை போற்றி வளர்த்தல். அடுத்தது இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை பேணி பாதுகாத்தல். அடுத்து தேச பாதுகாப்பிற்காக தேவைப்படும் போது தேச பணியாற்ற தயாராக இருத்தல். முக்கியமானது. அந்த டி தேச பாதுகாப்பிற்காக தேச பணியாற்ற தயாராக இருக்கணும். அடுத்தது சமய, மொழி மற்றும் வட்டார அல்லது பகுதி சார்ந்த வேறுபாடுகளை மறந்து பெண்களை தரக்குறையாக நடத்துதல் பழக்கத்தை நிராகரித்தல், பெண்கள் கண்ணியம் கட்டுப்பாடு அந்த மாதிரி வந்துச்சுன்னா இது பிரிவு ஊ தான். அடுத்தது பிரிவு ஊ, நமது உயர்ந்த பாரம்பரிய கலப்பு கலாச்சாரத்தை மதித்தல். இது பிரிவு ஊ. அடுத்த ஏ, ஏன்னா காடுகள், ஏரிகள், ஆறுகள் இயற்கை சம்மந்தமாக இருக்கும். காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் மற்றும் உயிரினங்கள் அடங்கிய இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாத்து மேம்படுத்துதல். இது ஏ. அடுத்து ஏ பார்க்கலாம். அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல். அடுத்து ஐ, ஐனா வன்முறை, வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல் ஐ. அடுத்தது ஓ, இது வந்து நீங்கள் ஏபிசிடி அது மாதிரி ஞாபகம் வச்சுங்க, இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தனிப்பட்ட மற்றும் கூட்டு செயல்பாடுகள் என அனைத்து செயல்பாடுகளிலும் சிறந்த நோக்கி செயல்பட்டு தேசத்தினை நிலையான உயர்ந்த முயற்சி மற்றும் சாதனைக்காக உழைத்தல். இப்போது நமக்கு சேர்க்கப்பட்டது கீழே பதினொன்றாவது கீழே இருக்கு பாருங்க. ஆறு முதல் பதினாலு வரை வரையுள்ள குழந்தைகள் அனைவரும் கல்வி பெறும் ஒரு வாய்ப்பினை வழங்குதல். இது சேர்க்கப்பட்டது எண்பத்தாறாவது அரசியலமைப்பு சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி பிரிவு ஐம்பத்தொன்று ஏ வின் கீழ், அதாவது கே, இந்த ஓன் படிச்சோம் அதான் கே, கேயின் கீழ் பதினோராவது அடிப்படை கடமையாக அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த பிரிவின் கீழ் அனைத்து இந்திய குடிமக்கள் அல்லது பெற்றோர்கள் ஆறு முதல் பதினாலு வயதுள்ள தங்கள் குழந்தைகளை அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும். அது பெற்றோர்களோட கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்ததில் அடுத்தபடி மத்திய அரசு மாநில அரசு அதோட உறவுகள் வந்து பார்த்துடலாம்.